முதல்ல ஹவுதிகளை பழங்குடிகள் அப்படின்னு அழைத்த ஒரே ஒரு சேனல் PRASATH SIGNATURE மட்டும்தான். அப்படிப்பட்ட அந்த பழங்குடிகளுக்கு இப்போ பெரியதளவிலான சிரமங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் செங்கடல்லிருந்து வரக்கூடிய செய்திகளாக இருக்கு. சரி, ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் மரணம் அப்படிங்கிறது மற்ற நாட்டினுடைய தலைவர்கள் எந்த அளவிற்கு வருத்தங்கள் தெரிவிப்பாங்க? அப்படியே ஹவுதிகளுடைய தலைவர்கள் மரணம் நிகழ்ந்ததற்கு யாரும் வருத்தம் தெரிவிக்கல. ஒன்று, Hamas உடைய மிக முக்கியமான செய்தி தொடர்பாளர் Abu Obaida இறந்து விட்டதாக சில செய்திகள் Israel சைடிலிருந்து பரப்பப்பட்டுச்சு. அதற்கான பதில் என்ன, உண்மை என்ன அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல பதிவு செய்ய போகிறோம். எல்லாத்தையும் தாண்டி Gaza விலையும் Israel லையும் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, Israel உடைய 60 நாள் போர் நிறுத்தம் அப்படிங்கிறது என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, ஏன் தொடர்ச்சியாக அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, போர் நிறுத்தம் அப்போ இல்லையா அப்படிங்கிற கேள்விகள் இருக்கு. ட்ரம்பினுடைய முடிவு என்ன, Gaza மக்கள் எடுத்திருக்கக்கூடிய புதிய முடிவுகள் என்ன, தெற்கு Gaza வில் நடந்திருக்கக்கூடிய சில சம்பவங்கள் அதிர்ச்சிகரமாக இருக்குது, அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
அல் ரக்பி அப்படிங்கிறது தான் ஹவுதிகளுடைய பிரைம் மினிஸ்டர். அந்த தெற்கு Yemen அப்படின்னு சொல்லுவாங்க. ஏமனையே ரெண்டாக பிரிக்கிறாங்க, வடக்கு Yemen, தெற்கு Yemen அப்படின்னு. இந்த தெற்கு Yemen இல் இருக்கக்கூடிய பகுதியில் தான் ஏடன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துறைமுகம் இருக்குது. இந்த துறைமுகத்துக்கு யார் இப்போது சொந்தக்காரங்களாக இருக்காங்கன்னா ஹவுதி பழங்குடிகள் தான் சொந்தக்காரங்களாக இருக்காங்க. அவங்க தான் அந்த இடத்துல ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இடையில ஒரு நர்ஸு கூட, கேரளாவினுடைய நர்ஸ் அங்கே கொலை வழக்கு சம்பந்தமாக பிரச்சனையில் மாட்டிக்கிட்டப்போ இங்கே இருக்கக்கூடிய கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியர் இங்கேருந்து ஃபோன் பண்ணி அவங்களுடைய மரண தண்டனையை நிறுத்தி வைத்ததாக ஒரு சில செய்திகள் நம்ம படிச்சுக்கிட்டு இருப்போம், பார்த்துருப்போம். இது எல்லாமே ஹவுதிகள் அந்த Yemen அப்படிங்கிற நாட்டில் செய்யக்கூடிய செயல்கள். சரி, இதெல்லாம் தாண்டி வந்து உங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலைகள் என்னென்னா, Israel உடைய கப்பல்கள் எதையுமே செங்கடல் ஏரியாவுக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறது தான். அப்படி வந்தது அப்படின்னா அந்த கப்பல் தீப்பற்றி எரியும். இதுதான் கடந்த 2 ஆண்டுகளாக ஹவுதிகள் அப்படிங்கிற அந்த குழு Palestine த்தில் இருக்கக்கூடிய அந்த Gaza ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்காக, அவங்களுடைய சகோதர சகோதரிகளுக்காக செய்யக்கூடிய விஷயம். இப்போ இந்த அல் ரக்பி அப்படிங்கிற அந்த பிரைம் மினிஸ்டர், ஹவுதிகளுடைய பிரைம் மினிஸ்டர் எப்படி இறந்து போனார் அப்படிங்கிற ஒரு கேள்வி. KC 46 KC 707 இது வந்து ஒரு ஜெட் விமானம் இஸ்ரேலிருந்து கிளம்பி அது Yemen பகுதியில் வந்து லோ ஆட்டிடியூட்டில் அது ட்ராவல் பண்ணி ஒரு பில்டிங்கு, அந்த பில்டிங்குள்ளே 100 மீட்டர் ஆழம் வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பங்கர் பஸ்டர் ஸ்டைலில் தான் அது போய் அட்டாக் பண்ணியிருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ தான் அதை ரிவீல் பண்ணுறாங்க. எப்படி வந்து ஏமனுடைய அந்த பிரைம் மினிஸ்டர் இருக்கக்கூடிய தளம், ஹவுதிகளுடைய தலைவர்கள் இருக்கக்கூடிய இடம், இது எல்லாத்தையும் Israel கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு. ஏன் இது நாள் வரைக்கும் அதை செய்யலை அப்படிங்கிற கேள்வி. இப்போ ஏன் அதை செஞ்சுருக்காங்க அப்படின்னா, இன்ன வரைக்கும் வந்து ஏமனில் இந்த வான் பாதுகாப்பு அப்படிங்கிறது இல்லை. இஸ்ரேலில் அயன்டோம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இருக்கிற மாதிரி ஏமனில் கிடையாது. ஸோ திறந்த வெளியில் வந்து வித்தை காட்டக்கூடிய Israel இப்படி ஒரு சம்பவத்தை செஞ்சுருக்காங்க பிளான் பண்ணி. ஸோ எந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த கட்டடத்திலேயே பாம்பு போட்டிருக்காங்க. ஸோ இஸ்ரேலுடைய இந்த தாக்குதலில் ஏமனுடைய பிரைம் மினிஸ்டர் மரணம் அப்படிங்கிற தகவல். அவரோடு சேர்த்து 12 பேரை போட்டு தள்ளியிருக்கு Israel. ஸோ ஒரு பிரைம் மினிஸ்டருடைய மரணம் அப்படிங்கிறதுக்கு உலக நாடுகள் வருத்தம் தெரிவிக்கணும். ஆனால் எந்த நாடுகளுமே இந்த பிரைம் மினிஸ்டர் அல் ரக்பி அப்படிங்கிறவர் இறந்ததுக்கு வருத்தம் தெரிவிக்கலை. பழங்குடிகள் அப்படின்னாலே உலகத்தில் புறந்தள்ளப்பட்டவர்கள் அப்படின்னு தான். அதற்கு அமெரிக்கா ஒரு பேர் வச்சிருக்கு, அவங்களுக்கு தீவிரவாதிகள் அப்படின்னு. தீவிரமாக கொள்கைகளோடு போராடக்கூடியவங்கிறதுனால அவங்களுக்கு அந்த பேரா அப்படிங்கிறது தெரியலை. பட் அந்த பேரை வச்சு அவங்களுக்கு வேறு மாதிரியான முத்திரைகள் அப்படிங்கிறது இந்த ஜனநாயகவாதிகள்லாம் ஒன்றாக சேர்ந்து, எப்படி அமெரிக்கா மாதிரியான ஜனநாயகவாதிகள்லாம் ஒன்றாக சேர்ந்து ஹவுதிகளுக்கு ஒரு பட்டம் கொடுக்குறாங்க. இது ஏற்புடையதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. இன்னொரு புறம், இந்த அட்டாக் நடத்தினதற்கு பிறகு அதற்கு பழிவாங்கல் நடவடிக்கை அப்படிங்கிறது ஹவுதிகள் சைடில் இருந்து செய்யணும்ல, என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். பென்குரியன் ஏர்போர்ட் இருக்குல்ல, அதன் மீது எங்கே இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பென்குரியன் ஏர்போர்ட் மேலே ஒரு பயங்கர அட்டாக்கை வந்து Yemen வந்து நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அல்ஷோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துறைமுகம் வந்து இஸ்ரேலில் இருக்குது. அந்த துறைமுகத்தின் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இது எல்லாமே Palestine 2 அப்படிங்கிற அந்த ஹைப்பர்சோனிக் மிசைலை வச்சு அட்டாக் நடத்தியிருக்காங்க. என்னதான் ஏமனில் இருக்கக்கூடிய ஹவுதி படைகள் Israel மீது தாக்குதல் நடத்தினாலும், அங்கே சைரன்கள் ஒலித்தாலும் இஸ்ரேலை சேர்ந்த மக்கள் இறந்ததாக எந்த ஒரு செய்தியுமே நம்மளால் படிக்க முடியாது. அப்படி ஒரு சம்பவமும் நடக்கலை. அப்புறம் ஏன் சும்மா சும்மா வந்து தீபாவளிக்கு போடக்கூடிய பட்டாசு மாதிரி, நமத்து போன பட்டாசு மாதிரி இப்படி பாம்பு போட்டுக்கிட்டே இருக்கணும் ஹவுதிகள் அப்படின்னா, எந்த இடத்துல எதை செய்யணும் அப்படிங்கிறத அவங்க தான் அந்த இடத்துல முடிவு பண்ண முடியும். அதற்காக சண்டை போடுவதை நிறுத்திவிட்டு சரணாகதியாக ஆவது அப்படிங்கிறது அவர்களுக்கு ஏற்புடையது அல்ல. இஸ்ரேலை எப்படி இருந்தாலும் இல்லாமல் செய்துவிட வேண்டும் அப்படின்னு ஹவுதிகள் எடுக்கக்கூடிய முயற்சி பலிக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். 3 முறை அட்டாக் நடத்தியிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்து 2 நாட்கள் ஆகுது. எப்படி வந்து பிரைம் மினிஸ்டர் கொலை செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற அந்த வீடியோ ஒன்று சில இடங்கள்ல இப்போ வெளியாயிருக்கு. அதை தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொன்னேன், அந்த ஃப்ளைட் பறந்து போகிற விஷயம். 3வது முறையாக தாக்குதல் நடத்தி அதில் சமாட் 4 அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏவுகணையை பயன்படுத்தி இந்த அட்டாக்கை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு.
இதற்கு அப்படியே பேரல்லாம் ஹவுதிகள் இந்த சைடு இஸ்ரேலை தாக்குறாங்க, Israel ஹவுதிகளுடைய தலைவர்களை கொல்றாங்க அப்படிங்கிற செய்தி ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் சிரியாவில் யுரேனியம் செறிவூட்டல் அப்படிங்கிறது மறுபடியும் நடக்க தொடங்கியிருக்கு. அதை மனிதர்கள் சேர்ந்து செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஷாக்கான ஒரு நியூஸ். மனிதர்கள் தானே யுரேனியத்தை செறிவூட்டுவாங்க அப்படின்னு நம்ம கேட்கலாம். பட் அந்த புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க IAEA. So IAEA வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த புகைப்படத்தில் ஒரு யுரேனியம் செறிவூட்டல் நிகழ்வு நடந்த இடத்துல இருந்து மனிதனுடைய நடமாட்டம் இருப்பதாக அந்த இடத்துல செய்தியை வந்து பரப்பியிருக்காங்க. சிரியாவுக்குள்ள IAEA உள்ள போய் சோதனை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் IAEA தலைவர் வந்து பேசியிருக்கார். இப்போதான் ஈரான் மீது ஒரு பெரிய யுரேனியம் செறிவூட்டல் அப்படிங்கன்னு சொல்லி அதன் மீது ஒரு 12 நாள் போர்லாம் நடத்துனாங்க Israel. கடைசியாக அமெரிக்காவும் வந்து தன்னுடைய பங்கர் பஸ்டர் பாம் மூலியமாக, B2 bomb மூலியமாக மிரட்டி விட்டுச்சு. இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்த இந்த நேரத்தில் மறுபடியும் இப்போது சிரியாவினுடைய சில நிலப்பகுதிகளை கேட்டுச்சு Israel. கொடுக்க முடியாதுன்னு HTS குழுவினுடைய தலைவர் சொன்னதனுடைய விளைவு இப்போ சிரியாவிலையும் IAEA உள்ளே போடுறாங்க. ஸோ அங்கே வந்து 2007 இஸ்ரேலால் அழிக்கப்பட்ட ஒரு இடம், டோட்டலாக டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க Israel அந்த இடத்தையே. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து ஒரு சம்பவத்தை செஞ்சுருக்காங்க மறுபடியும் சிரியாவினுடைய அரசு. ஸோ இதை கண்காணிக்கிறது IAEA கடமை அப்படின்னு இப்போ ஒரு அறிக்கை ஒன்று வெளியாகிருக்கு. இன்னொரு புறம் Palestine அதிகாரிகளை ஐக்கிய நாடுகள் சபையில் பங்கேற்பதற்கு USA தடை விதிச்சிருக்கு. இந்த தடையை எதிர்த்து இப்போ ஊங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங் நடத்துனாங்கன்னா அந்த மீட்டிங்கில் போய் Palestine அதிகார சபையிலேருந்து பங்கேற்பதற்கான வாய்ப்புகள் கொடுக்கப்படாது இனிமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீ நாடு அல்ல, நீ உன்னைய நாடாக நான் அங்கீகரிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஏகப்பட்ட நாடுகள் வந்து இப்போ துணையாக வந்து நிற்கிது. அவங்கள பற்றியும் சரி, ஐக்கிய நாடுகள் சபையில் உங்களை பற்றியும் சரி, உங்களுக்கான போர்டு கூட நாங்கள் வைக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு அமெரிக்கா எடுத்திருக்கக்கூடிய புதிய முடிவு. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து துருக்கி சைடுல இருந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று ஃபைல் ஆயிருக்கு. எர்டோகன், துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், இது ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு செயல். அவங்க வர்றதுக்கு போகிறதுக்கும் தடை விதிக்கக்கூடிய அமெரிக்க அரசு இப்படி ஒரு உத்தரவை பிறப்பிச்சாங்கன்னா அது நிச்சயமாக ஐக்கிய நாடுகள் சபையில் Palestine த்தினுடைய குரலை ஒடுக்குவதற்கு சமமானது தான். இதைத்தான் அவங்க செய்ய முயற்சி பண்ணுறாங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்னு நாட்டோவில் ஒன் ஆஃப் the மெம்பராகவும் அமெரிக்காவிடமிருந்து தொடர்ச்சியாக F-35 உள்ளிட்ட அந்த போர் விமானங்களை எல்லாம் கடனாக வாங்கி ஒய்யாரமாக இருக்கக்கூடிய எர்டோகன் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை பற்றி உங்களுடைய கமெண்ட் என்ன? தெற்கு Gaza விட்டு மக்கள் வெளியேறி ஓடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி சில வீடியோஸையும் பார்க்க முடிஞ்சது. இப்படி ஒரு செய்தி வந்தோடனே அதை நம்ம ப்ரூஃப் பண்ணணும்ல. ஸோ அதற்காக ட்விட்டரில் ஏகப்பட்ட தளங்களில் நம்ம செய்திகளை தேடி பார்க்கும்போது ஒரு இடத்துல இருந்து மக்கள் இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் செய்தி. ஒட்டுமொத்த Gaza ஸ்ட்ரிப்புக்குள்ளே ஏதாவது ஒரு இடம் பாதுகாப்பாக இருக்குமா அப்படிங்கிறத தேடி கழுதை பூட்டப்பட்ட வண்டிகள்லையும் சின்ன சின்ன காரில் பெட்ரோல், டீசல் அவங்களே தயாரித்த கச்சா எண்ணெய் இங்கே நிறையா கிடைக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா டீசலாகவும் பெட்ரோலாகவும் மாற்றக்கூடிய நிகழ்வுகளையும் Gaza வில் இருக்கக்கூடிய மக்கள் செஞ்சு சின்ன சின்ன வாகனங்களுக்கு எரிபொருளை நிரப்பி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மக்களை கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ பாதுகாப்பான பகுதி, IDF இல்லாத பகுதி எது அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல மக்களை போய் நிப்பாட்டுறதுக்கான வேலை. ஏன்னா எகிப்தினுடைய ரஃபா கேட்டு பூட்டப்பட்டிருக்கு. வெஸ்ட் பேங்க்லேருந்து மக்களை துரத்திக்கிட்டு இருக்காங்க. Gaza ஸ்ட்ரிப்பு, அதுக்கு பிறகு ஜோர்டான் எல்லை, இவ்வளவு தான் அந்த மக்கள் அக்சஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ தெற்கு Gaza லேருந்து வடக்கு Gaza, வடக்கு Gaza லேருந்து தெற்கு Gaza, இந்த இடத்துக்கு தான் மக்கள் இன்டர்சேஞ்ச் ஆகிக்க முடியும். ஸோ ஒரு இடத்துல அதிகமான அளவில் பிணங்களுடைய ஸ்மெல் அடிக்குது அப்படின்னா அதை புதைச்சிட்டு அடுத்த இடத்துக்கு மக்கள் மூவ் ஆயிடுறாங்க. பசி இருக்குது, ரொம்ப பெரிய அளவில் தண்ணி தாகம் எடுக்குது அப்படின்னா அவங்களுடைய கடற்கரை ஏரியாவுக்கு போய் கடல் தண்ணியை குடிச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. மருத்துவமனைகள் மூடப்பட்டிருக்கு, பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டிருக்கு. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய செஞ்சிலுவை சங்கங்கள் செயல்பாட்டில் இருக்கா அப்படின்னு கேட்டால் அதற்கான எந்த வாய்ப்பையுமே அரசு கொடுக்கவே இல்லை. தொடர்ச்சியாக அந்த மக்களை கொன்று குவித்து அதை ஒரு புதைகாடாக மாற்றுவதற்கான எல்லா முயற்சியும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் தான் Abu Obaida இறந்து போயிட்டாரு அப்படின்னு ஒரு செய்தியை IDF பரப்பி விடுறாங்க. IDF பரப்பி விட்ட உடனே அபு உபைடாங்கிறது யாருன்னா Hamas உடைய செய்தி தொடர்பாளர். கடந்த 20 ஆண்டுகளாக அவரை பற்றி IDF தொடர்ச்சியாக விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவர் முகமூடி போட்டு தான் வருவார். அவருடைய சாயெல்லாம் நிறையா பேர் பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இஸ்ரேல்காரங்க நம்ப மாட்டாங்க. ஏன்னா Hamas ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அது சரியாக தான் அவங்க செய்வாங்க அப்படிங்கிறதுல இஸ்ரேலுடைய பிரதமர் Netanyahu ஒரு அறிக்கை கொடுத்தாருன்னா கூட இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள் நம்ப மாட்டாங்க. பட் Hamas சைட்லேருந்து ஒரு அறிவிப்பு வருது அப்படின்னா அதை Israel மக்கள் நம்புவாங்க. பிணைய கைதிகளுடைய விடுதலையில் இருந்து அவங்களை இத்தனை மணிக்கு இந்த இடத்துல கொண்டு வந்து இறக்கி விடுறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது 100க்கு 100% துல்லியமான நேரத்தில் கரெக்டாக கொண்டு வந்து அந்த விஷயத்தை செய்வாங்க Hamas படை. இதுதான் கடந்த காலத்தில் இந்த கடைசி 2 ஆண்டுகளில் நடந்த நிகழ்வுகள். இதை இஸ்ரேலிய மக்கள் கொடுத்த பேட்டியின் அடிப்படையில் நம்ம சொல்கிறோம். ஸோ Abu Obaida உயிரோடு இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு கேட்டால், Abu Obaida நேரலையில் வந்து டைரக்டாக நான் உயிரோடு தான் இருக்கேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை இஸ்ரேலுக்கு அறிவிக்கிறார். Israel சொல்லியிருப்பது மேலும் ஒரு பொய் அப்படிங்கிறத இப்போ ஊர்ஜினப்படுத்தியிருக்காங்க. அபு உபைடாங்கிற Hamas உடைய செய்தி தொடர்பாளர் உயிரோடு இருக்கிறார் அப்படிங்கிற அந்த வீடியோவை பார்த்த பின் PRASATH SIGNATURE இதை பதிவு செய்கிறது. சரி பிரசாத், இப்போ 60 நாள் போர் நிறுத்தம் அப்படிங்கிறது சொல்லியிருந்தாங்களே, அப்படி ஒரு நிகழ்வு அங்கே நடக்கவே இல்லையே, நாசர் மருத்துவமனையிலாம் இப்போ அட்டாக் நடந்தது அப்படின்னு கேட்டால் Hamas தான் 60 நாள் போர் நிறுத்தத்துக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. Israel வந்து போர் நிறுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக தன்னுடைய அட்டாக்கை நடத்திக்கிட்டே இருப்போம். ஏன்னா Netanyahu சொன்னால் கூட அங்கே இருக்கக்கூடிய IDF படைகள் கேட்பதாக இல்லை போல.
எப்படியாவது மக்களை கொன்று குவித்து விட வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணப்பாடாக இருக்குது. கொடூர செயல்ங்கிறது அரங்கேறிட்டு தான் இருக்குது. 60,000 ரிசர்வ் படை அங்கே குவிக்கப்பட்டிருக்கு. அவங்க மூலியமாக அந்த மக்களை அப்புறப்படுத்தணும், அப்படி இல்லாட்டி கொலை செய்ய போகிறாங்க. ஸோ கடைசி நேர யுத்தத்துக்கு IDF தயாராகிட்டு இருக்கு அப்படின்னு IDFினுடைய தலைமை தளபதி அயல் ஜமீர் அப்படிங்கிறவர் இப்போ அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு. இது தொடர்பாக நேற்றைய தினம், அதாவது சரியாக 2ஆம் தேதி இரவு வந்து ஒரு மீட்டிங் நடந்துச்சு. செப்டம்பர் 2ஆம் தேதி இரவு. இது வந்து Israel இல் நடந்த அந்த மீட்டிங்கில் இந்த ஜமீர் அப்படிங்கிற தலைமை தளபதி சொல்லக்கூடிய விஷயம், Netanyahu சொன்னால் கூட இனிமேல் நாங்கள் கேட்பதாக இல்லை. ஏன்னா 2024 21 பேரையும் 2025 இன்னும் முடியக்கூட இல்லை, அதுக்குள்ள 17 IDF வீரர்களையும் Hamas கொன்று குவித்திருக்கிறார்கள் பிரிகேட்ஸ் துணையோட. இப்படிப்பட்ட நிலையில எங்களுடைய வீரர்கள் தொடர்ச்சியாக மரணம் அடைந்ததற்கு பலி தீர்க்கக்கூடிய வகையில் நாங்கள் ஒரு சம்பவத்தை நாங்கள் செய்வோம், அது வந்து Gaza மக்களுடைய மரணமாகத்தான் இருக்கும் அப்படின்னு அங்கே சூளுரையும் எடுக்கப்பட்டிருக்கு. கடைசியாக ஹவுதிகள் ஆரம்பித்து ஹவுதிகளையே இந்த வீடியோவை முடிக்கணும்னு நான் நினைக்கிறேன். தொடர்ச்சியாக Gaza வுக்காக தொடர்ச்சியாக போர் செய்து வரக்கூடிய ஹவுதி படைகள் டேங்கர் கப்பல் ஒன்று, லைபீரிய கொடி போர்த்தி இருக்கக்கூடிய ஒரு கப்பல் ஒன்றை எரிச்சிருக்காங்க. செங்கடல் ஏரியாவில் எந்த கப்பல் வந்தாலும், Israel சார்புடைய அமெரிக்கா சார்புடைய கப்பல் வந்ததுன்னா நாங்கள் அதன் மீது தாக்குதல் நடத்துவோம்னு ஹவுதிகள் சொன்ன சொல் மாறாமல் இந்த சம்பவத்தை செஞ்சுருக்காங்க. இதனால் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கு போகக்கூடிய அந்த வணிகம் அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டிருக்கு. சுற்றி சுற்றி போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தகவல். பெரும் இழப்பு, வணிகம் பாதிப்பு ஏற்பட்டால் கூட ஹவுதிகளோடு பேச்சுவார்த்தைக்கு Israel ஓ அமெரிக்காவோ தயாராக இல்லை. அந்த பழங்குடிகளை அழித்து விட வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான் அமெரிக்கா மற்றும் Israel உடைய எண்ணப்பாடாக இருக்குது. அதற்கான தேதியும் அவங்க குறிச்சிருக்காங்க. அதில் ஒரு பகுதி தான் பிரைம் மினிஸ்டருடைய மரணம். அடுத்தடுத்து நடக்கக்கூடிய தகவல்கள் என்ன அப்படிங்கிறத Prasath Signature நிச்சயமாக உண்மைத்தன்மையோடு உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இதை ஷேர் பண்ணுங்கள். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.